ஒரே ஒரு கேள்வி நம்மளை பற்றி நம்ம கேட்டுக்கலாம். எதை குறித்து யாரை குறித்து உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே கேட்டுக்கலாம். நாம் எப்போவுமே பதில் சொல்லுவோம், எனக்கு அவங்கள கண்டா பயம், அவங்க எப்போவுமே என்னை குறை கூறிகிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா என்னை விமர்சனம் பண்ணுவாங்க, நான் எப்போ வீழ்வேன் என்று அவங்க வந்து காத்திருந்து சந்தோஷப்படுறதுக்காக அவங்க காத்திருக்கிறாங்க இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மையே கிடையாது. எப்போவுமே கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம தான் நம்மளை நம்மை குறித்து தான் நமக்கு பயம் இருக்கும். அதை ஒரே ஒரு ஓரிரு கேள்விகளில் அந்த பயத்தை நம்ம உணர்ந்துடலாம். ஒரு செயல் செய்ய போகும் பொழுது நம்ம மனது முழு மனதோடு சரி செய்யலாம், இதை செஞ்சிடலாம் அப்படின்னு நம்ம கூட ஒத்துழைப்பு கொடுத்தது அப்படின்னா அந்த செயலில் நம்ம கண்டிப்பாக வெற்றி தான் அடைவோம். ஒரு அதே சமயத்தில் அந்த காரியத்தை நம்ம செய்யணும்னு நினைக்கும் பொழுது உள்ளுக்குள்ளே இருந்துட்டு கொடி பிடிச்சிக்கிட்டு நிற்கும். எப்படின்னா, இது நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இதை இதில் வந்து நீ ஜெயிக்கலைன்னா மற்றவங்களாம் உன்னை கேலி பண்ணுவாங்களே இப்படின்னு வந்து உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒரு குரல் நம்மக்கிட்ட கூவிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கியேன், நிச்சயமாக அந்த காரியத்தில் நம்மளால் வெற்றி பெறவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, அதை நம்ம செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்மளுடைய உள்ளுணர்வுக்கு ஒன்று தெரியும், இந்த காரியத்துக்கு இன்னும் இவன் வந்து தகுதி உடையவனாக ஆகலை, இன்னும் கொஞ்சம் பொறுமையும் உழைப்பும் இருந்துச்சுன்னா பரவாயில்ல அப்படின்னு அந்த உள் மனதுக்கு கண்டிப்பாக தோன்றுகிறது என்றுதான் பொருள். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, அதை மீறி நம்ம நம்ம என்ன செய்வோம், நம்ம எல்லாரும் என்ன செய்வோம் அப்படின்னா, இல்லை இல்லை அதெல்லாம் அப்படி ஒன்றும் நடக்காது, நான் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன், நான் இப்படிலாம் பண்ணி இந்த காரியத்தில் நான் ஜெயிச்சிருவேன், கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும் என்னால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த காரியத்தில் என் இதுக்கு பேர் தன்னம்பிக்கை அப்படின்னு கூட நம்ம பெயர் சொல்லிக்கிறலாம். தன்னம்பிக்கைங்கிறது வந்து மற்றவங்க நம்மளை பற்றி சொல்லும் பொழுது சரி நான் கண்டிப்பாக இதில் ஜெயிக்கிறேன், நான் என்னால் செய்ய முடியுது அப்படின்னு சொல்கிறது வேறு. ஆனால் நமக்குள்ளேயே ஒரு போராட்டம் அப்படின்னு வந்து உள்ளுக்குள்ளேருந்து நம் நம்மளுடைய உள் மனது, ஆழ் மனது அல்லது நம்மளுடைய நிழல் இது வந்து சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனிக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, ஏதோ ஒரு தயக்கம் நமக்கு, ஒரு உள்ளுணர்வு நமக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு சரியான பதில் சொல்லிடணும். சரி நான் கவனிக்கிறேன், கொஞ்சம் தள்ளி போட பார்க்குறேன், இந்த விஷயத்தை தள்ளி போடுறேன், இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கூட நான் செஞ்சுக்கிறேன், இப்போ நான் அமைதியாக இருக்கிறேன்னு நீங்கள் உள் மனதுக்கு சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்கள் உள் மனது உங்களுக்காக வந்து உதவி செய்ய ஆரம்பிச்சிடும். சரி பர பரவாயில்ல, உள்ள ஆசைப்படுது, நம்ம எப்படியாவது இதுக்கு ஒத்துழைக்கணும், என்னென்ன கூறுகளை எல்லாம் வந்து, கூறுகள்னால் என்னது, வழிமுறைகள், செயல்முறைகள் அப்படின்னு சொல்லலாம், இதெல்லாம் எப்படி உருவாக்கி கொடுக்கலாங்கிறதுல ஒரு உற்ற தோழனாக இருந்து நம்மளுடைய உள் மனது ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிடும். உடனே அதுக்காக அது செயல்பட ஆரம்பிக்கும். அது நிறைய யோசிக்கும், நமக்கான வழிமுறைகளை அது வந்து எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நமக்கு என்ன விருப்பம்னு தெரியுது. அப்போ இது சரியா தவறான்னு உணரும் பொழுது அது சரியாக இருக்கும் பட்சத்தில் அது வழிமுறைகளை கண்டி க கண்டுபிடிச்சி நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும்.
இல்லை அது தவறு தான் அப்படின்னு சொல்லி தோணுச்சு அப்படின்னா நம்ம உள் மனது அறிவுறுத்திக்கிட்டே இருக்கும், வேணாம் விடு, பரவாயில்ல, உனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும், வே இந்த செயல் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு செயலுக்கும் இந்த ஒரு ஆலோசனைக்கு யார் ஒருவன் முக்கியத்துவம் கொடுக்குறானோ கண்டிப்பாக அவன் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியலன்னா கூட பரவாயில்ல, கண்டிப்பாக அவனுக்கு தோல்வியே கிடையாது. நம்ம வந்து எப்போ வீழ்வோம்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நம்ம மற்றவங்கள நினைக்க வேண்டாம். நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய ஆழ் மனது நம்மளை வழி நடத்திக்கிட்டே இருக்கும். அந்த ஆழ் மனதனுடைய வழி நடத்துதல் என்ன அப்படின்னா நம்மளுடைய பரம்பரையாக வர்றது, நம்ம பெற்றோர்கள் அவங்களுடைய அனுபவங்கள்லாம் இப்போ வந்து ஏழு தலைமுறைகள், அது ஒரு பண்பு வந்து ஏழு தலைமுறைகளுக்கு கடத்தப்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி நம்ம எந்த ஒரு தலைமுறைகளில் நம்ம வர்றோமோ அவங்களுடைய அனுபவங்கள் நமக்குள்ளே பதிந்து கண்டிப்பாக அந்த ஜீனில் பதிஞ்சிருக்கும். உள்ளுக்குள்ளே ஒரு அச்சம் வருது அப்படின்னா அதுக்கு பேர் பயம் கிடையாது, கொஞ்சம் யோசிக்கலாமே அப்படின்னு சொல்லி வெளியில இருந்த ஆட்கள் சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து சரி அவங்க நம்ம கெட்டு போகிறதுக்காக சொல்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம உள்ளுக்குள்ளே இருந்தே அந்த ஆலோசனை வரும் பொழுது அப்படிங்கும்போது நம்ம வந்து யோசிக்கிறது நல்லது. அதை நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா தயக்கம், அச்சம், பயம் அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் அந்த உணர்வை நம்ம மதிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மக்கிட்ட வந்து என்ன செய்யும் அப்படின்னா இந்த பயம், அச்சம் இது எல்லாத்தையும் அது தாண்டி வந்து நம்மளை செயல்பட வச்சிடும். அப்போ நம்ம அந்த உள் மனது சொல்கிறத கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும். அதுக்கு தான் நம்ம பயப்படணுமே தவிர வெளியில் இருக்கிறவங்களுக்கு பயப்படணும்னு அவசியம் கிடையாது. அது கூட பயம்னு சொல்ல முடியாது. அது வந்து நம்மளை ஆலோசிக்க வைக்கிது. ஆலோசிக்க ஆலோசிக்க ஏன் நம்ம மனசுக்குள்ள அந்த தயக்கம் வருது அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னா நமக்கு ஆயிரம் விடைகள் கிடைக்கும். எப்படின்னா இந்த மைண்டில் நமக்கு வந்து நிறைய நிறைய சிந்தனைகள் வரும்ல, ஒவ்வொரு சிந்தனைகளாக நீங்கள் எழுதி எழுதி பாருங்களேன். எல்லா சிந்தனையும் மனசுக்குள்ளே தோன்ற எல்லா சிந்தனைகளையும் நீங்கள் வட்டம் போட்டு வட்டம் போட்டு எழுதி வைங்க. அதுக்கப்புறமா உட்காந்து அதை பார்க்கணும். நம்ம பார்க்கும்போது இது இந்த கருத்து சரியா அப்படின்னா இல்லை, நமக்கே பதில் சொல்ல தெரியும், இதை அடிச்சிடணும். அப்போ ஏதாவது ஒரு கருத்தில் வந்து இந்த கருத்துக்களை நம்ம வரிசையாக லிஸ்ட்டு போட்டு எழுதணும். ஏன் இந்த செயலை செய்யறதுக்கு நீ யோசிக்கிறேன்னு நம்மளை நம்மளே கேட்கும் பொழுது அப்போ அதுக்கு உண்டான விடைகளை என்னதான் விடைகளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தோம் அப்படின்னா அதை வந்து நம்ம யோசிக்கும் போது மறந்துடுவோம். ஆனால் இது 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 காரணமா, இது காரணமா, இது காரணமான்னு எழுதும்போது அந்த மனசு வந்து சொல்லும், அந்த ஆன்சருக்கெல்லாம் நமக்கு பதில் கிடைக்கும். இல்லை இது காரணம் கிடையாது, இது கா அப்போ எந்த இடத்துல காரணம், எது காரணம் நம்ம மனசு ஏற்றுக்குதோ, ஓ இதுதான் நம்ம இந்த காரணம் தான் நமக்கு தடையாக தோன்றுதா, அப்போ இந்த காரணத்தை நம்ம சரி பண்ண பார்க்கணும். உண்மையிலேயே நமக்கு அச்சமாக இருந்துச்சுன்னா சரி நம்ம தைரியத்தை வளர்த்துக்கணும். இல்லை ஒரு பொருளாதார வழிமுறை இருக்குது அப்படின்னா அதுதான் தடையாக இருக்குன்னா அதை நம்ம சரி பண்ண பார்க்கணும். அப்படி ஒன்று நான் சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக கொஞ்சம் த கால தாமதமானாலும் நம்ம கண்டிப்பாக வெற்றி அடையலாம். ஸோ நம்மளோட எதிரி வந்து வெளியில் கிடையாது. நம்மளோட எதிரியும் நண்பனும் நம்மளுடைய ஆழ் மனம்தான். அந்த ஆழ் மனதை நண்பனாக பார்த்து எடுத்துக்கிறதும் நம்ம தான். பொறுமையாக கேட்டு நடந்துக்கிறதும் ஒரு வழி, அதை எதிர்த்து நின்று செய்கிறதும் ஒரு வழி. நம்ம எதிர்த்து நின்று வேலை செய்யும் பொழுது என்ன ஆகும்னா, அது உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு நமக்கு ஒரு முழுமையான உத்வேகத்தை கொடுக்கவே கொடுக்காது. நமக்கு ஒன்று அப்படின்னு ஒரு ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னா அதற்கான வழிமுறைகளை யாரை போய் அணுகினா நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி நல்லா யோசிக்கும். மனம் வந்து ஒரு ஃப்ரீயாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த வழிமுறைகள் எல்லாம் கரெக்டாக செய்ய ஆரம்பிப்போம். அந்த ஆழ் மனதுக்கு நாம் நண்பனாக இருக்கிறோமா அல்லது எதிரியாக இருக்கணும் இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம முதல்ல கண்டுபிடிச்சிடணும். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதை நண்பனாக மாற்றிக்கிறது நம்மளுடைய திறமை. அதன் பிறகு தான் நம்ம அடையக்கூடிய வெற்றி இருக்குது, நிம்மதி இருக்குது. கிடைக்கக்கூடிய வெற்றியும் நமக்கு மனசுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கணும். நமக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் ஆனந்தத்தையும் கொடுக்கணும். அப்படிப்பட்ட வெற்றியை தான் நம்ம நல்ல வெற்றின்னு நம்ம கொண்டாடுவோம். அப்போ நாம் நம்மளுடைய ஆழ் மனதுக்கு நண்பனாக இருக்கிறோமா அல்லது எதிரியாக இருக்கிறோமா அப்படிங்கிறத மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா மற்றது எல்லாமே நமக்கு வெற்றி தான். நன்றி.